ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் நமசிவாய. இன்னைக்கு நம்ம எல்லோரும் திருஞான சம்பந்தமூர்த்தி 3 வயசு குழந்தையா இருக்கும்போது கொடுத்த பாடல் மிக அற்புதமான பாடல். எல்லோருக்கும் தெரியும். திருஞான சம்பந்தமூர்த்திக்கு அம்பாள் ஆதி பராசக்தி சிவஞானம் கலந்த ஞான பாலை கொடுத்தாங்க. அந்த பாலை குடித்த உடனே அவர் பாடியிருக்கிற பாடல்ன்றதுனால அந்த சிவஞானத்தை, அந்த அருளை முழுமையாக அந்த பாடலை பார்க்கலாம். அவ்வளவு சிறந்த பாடல். இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடல் எண் 80. இது எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லணும்னா வரிக்கு வரி இல்லைங்க, வார்த்தைக்கு வார்த்தை, அவ்வளவு ஆழமான கருத்துடைய பாடல். பாடலை பார்க்கலாம். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே. ஆரம்பமே பாருங்க, தோடுடைய செவியன். தோடு பெண்கள் அணிவது. அம்பாள் தான் பால் கொடுத்தாங்க, அதனால உடனடியாக அம்பாளை கூப்பிட்டார். தோடுடைய, உடனே அப்பாவுக்கு போயிட்டார். செவியன், சிவபெருமான் அம்பாளுக்கு தன் உடலை இடது பாகத்தை கொடுத்திருக்கார். ஆகவே தோடுடைய செவியன். அடுத்தபடியா தோ ஓங்காரத்தில் ஆரம்பிக்கிறார். செவி ஓங்கார வடிவம், ஓங்காரத்தில் ஆரம்பிச்சு ஓங்கார வடிவத்தில் முடிக்கிறார். ஏன் இங்க செவியை தேர்ந்தெடுத்திருக்கார்? இதுல ஒரு முக்கியமான ரகசியம் இருக்கு. திருஞான சம்பந்தமூர்த்தி அழுத போது தாய் உள்ளம் கொண்டு சிவபெருமான் அதை காதால கேட்டு உடனடியாக அம்பால அனுப்பிச்சு விட்டாங்க. அதே போல அவருடைய பக்தர்களாகிய நாம் நமது குறைகளை சொல்லி முறையிடும் பொழுது, அவரை வணங்கும் பொழுது காது கொடுத்து கேட்டு உடனடியாக அந்த பிரச்சனையை அவர் தீர்த்து வைப்பார். இது மறைமுக செய்தி. ஆராய்ச்சியாளர்கள் சொல்ற செய்தி இன்னொரு முக்கியமான செய்தியும் இருக்கு. தோ இத் பிளஸ் ஓ, அந்த இத்து தமிழ்ல தா, இத்து பிளஸ் ஆ. தமிழ்ல இருக்கிற முதல் எழுத்தை உபயோகப்படுத்தி, ஓங்காரத்தின் முதல் எழுத்தை உபயோகப்படுத்தி தோ என்று ஆரம்பித்து தமிழுக்கும் சிறப்பு கொடுத்தார், ஓங்காரத்துக்கும் சிறப்பு கொடுத்தார். அவர் அந்த தோளுடைய செவியன் விடையேறி, காளை வாகனத்தின் மீது அம்மை அப்பனாக ஏறி, ஓர் தூவெண் மதிசூடி, வெண்மதி வெண்மையான நிலவு, வெண்மையான நிலவுனாலே தூய்மையானது. ஆனா இங்க குறிப்பா தூவெண் தூய்மையான வெண்ணிறம், வெண்மையான மதின்னே சொல்றார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, மூன்றாம் பிறைக்கு அப்புறமா சந்திரன் வளர வளர கொஞ்சம் கலங்கம் வந்துடும். ஆகவே இது மூன்றாம் பிறை சந்திரன். தூவெண் மதிசூடி காலுடைய சுடலை பொடி பூசி, சுடலை சுடுகாட்டில் எரிகின்ற பொழுது கிடைக்கின்ற பொடி, சாம்பல் பொடி, அந்த பொடியை தன் உடலில் பூசிக்கொள்பவர் சிவபெருமான். சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கல்வன். திருஞான சம்பந்தமூர்த்தியோட உள்ளத்தை அவர் கவர்ந்துட்டார், திருடி கொண்டார். திருஞான சம்பந்தமூர்த்தி சொல்றார், என்னோட உள்ளம், என்னோட மனசு எங்கிட்ட இப்ப இல்லை, அவர் எடுத்துன்னு போயிட்டார், சிவபெருமான் எடுத்துன்னு போயிட்டார் அப்படிங்கிறார். அந்த சிவபெருமான் ஏடுடைய மலரான் உனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த. ஒரு காலத்துல மலர், ஏடுடைய மலர், இதழ்களை அடுக்கடுக்காக வைத்துக் கொண்டிருக்கிற தாமரை மலர், அந்த மலர் மீது இருப்பவர் பிரம்மா. அந்த பிரம்மா உங்களை நோக்கி, சிவபெருமானை நோக்கி தவம் செய்ய அவருக்கு நீங்கள் அருள் செய்தீர்கள். என்ன அருள் செய்தீர்கள்? படைப்பு தொழில் சரிவர செய்ய அருள் செய்தீர்கள். அந்த சிவபெருமான் பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான். பீடுடைய பிரம்மாபுரம், பெருமை வாய்ந்த பிரம்மபுரம். பிரம்மபுரம்ன்றது சீர்காழி. சீர்காழியில பிரம்மன் சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணியதுனால அங்க அவருக்கு படைப்பு தொழில் செய்வதற்கு சரிவர செய்வதற்கு அருள் கிடைச்சதுனால அந்த ஊருக்கு பெயர் பிரம்மாபுரம். சிவபெருமானுக்கு கூட பெயர் பிரம்மபுரீஸ்வரர். அங்க இருக்கிற பெம்மான் சிவபெருமான், பெம்மான் பெரியவர், எல்லாவற்றிற்கும் மேலானவர், தலைவர், என் தலைவன் அப்படிங்கிறார் நம்ம திருஞான சம்பந்தமூர்த்தி. இந்த பாடல்ல நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதலாவதா 5 தொழில்கள் இந்த பாடல்ல இருக்கு. விடை ஏறி, விடை சொல்லியிருக்காரு இல்லையா, காளை வாகனம். நந்தி வாகனம்ன்றது தர்மத்தோட மறு வடிவம். நம்ம கூட தரும நந்தின்னு சொல்லுவோம். தர்மத்தின் மறு வடிவத்தை சொல்வதனால் இது படைக்கும் தொழில். அதுக்கு அடுத்தது தூவென் மதிசூடின்னு சொல்றார். வெண்மதி, சந்திரன் அவனுடைய ஒளிர்வு தன்மை குறைஞ்சி குறைஞ்சி மங்கி மங்கி போகும் சாபம் கிடைச்சது இல்லையா, அந்த சாபத்திலிருந்து காப்பாற்றி சந்திரனை தன் சிரசில் சூடிக்கொண்டார் சிவபெருமான். அது காப்பாற்றியதனால் இது காக்கும் தொழில். காருடைய சுடலை பொடி பூசி, சுடுகாட்டில் இருக்கிற பொடியை பூசிக்கிறார். ஆகவே இது அழிக்கும் தொழில். என் உள்ளம் கவர் கல்வன். ஒரு பொருள் ஒருத்தர் திருட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? மறைச்சி வச்சுப்பாங்க, காண்பிக்க மாட்டாங்க, காண்பிச்சா மாட்டிப்பாங்கல்ல. அதே போல இது கல்வன் சொல்றதுனால, உள்ளத்தை கவர்ந்தவர்ன்றதுனால இது மறைக்கும் தொழில். அடுத்தபடியா ஏருடைய மலரான் முனைநாள் பணிந்தேத்த அருள் செய்த, பிரம்மனுக்கு அருள் செய்திருக்கார் இல்லையா, அருளல். ஆக இந்த ஒரே பாட்டிலேயே படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் போன்ற 5 தொழில்களையும் சிவபெருமான் செய்யக்கூடிய 5 தொழில்களையும் காண்பிச்சிட்டார். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இன்னொரு விஷயம் இருக்கு இதுல. அம்பாள் ஞானப்பால் கொடுத்தாங்க. அந்த பால் என்ன நிறம்? வெள்ளை கலர்.
அதை குடிச்ச உடனே திருஞான சம்பந்தமூர்த்திக்கு இருள் நீங்கி ஒளி ஞானம் கிடைச்சது. ஞானம்னா என்ன? தூய்மை. தூய்மைனா என்ன? வெண்ணிறம். அந்த ஞானத்துக்கு கிடைச்சதன் வெளிப்பாடாக சிவபெருமானை வர்ணிக்கிறார். எப்படி வர்ணிக்கிறாரு? இப்போ சிவபெருமானை வர்ணிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. ஜடாமுடி வச்சுட்டு இருக்கார், நாகத்தை வச்சுட்டு இருக்கார், கங்கையை வச்சுட்டு இருக்கார், 3 கண்ணு, நீலகண்டன், இந்த மாதிரிலாம் இருக்கு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டார். எதெல்லாம் வெண்ணிறமோ அதை மட்டுமே தேர்ந்தெடுத்திருக்கார். இங்க பாருங்க, காலை ஏரின்னு சொல்றார், விடை ஏரி வெண்ணிறமா? அடுத்தபடியா தூவென் மதிசூடி வெண்ணிறமா? சுடலை பொடி பூசி வெண்ணிறமா? ஆக அவருக்கு ஞானம் கிடைச்சதோட வெளிப்பாடாக அந்த ஞானத்தை வெளிப்படுத்துகின்ற விஷயங்களை கொண்டு சிவபெருமானை வர்ணிக்கிறார். எவ்வளவு சிறப்புன்னு பார்த்துக்குங்க. ஆராய்ச்சியாளர்கள் இன்னொரு முக்கியமான செய்தி சொல்றாங்க. இந்த பாடல் மொத்தம் 4 வரிகள். அதில் இருக்கிற சொற்களை நீங்க எண்ணி பார்த்தீங்கன்னா 36 சொற்கள் இருக்கும். அது என்ன சொல்றாங்க? இந்த 36 சொற்கள்ன்றது ஒன்றும் இல்லை, 36 தத்துவங்கள் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ விஷயம் பாருங்க. ஆக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, 3 வயசு குழந்தையா இருக்கும் பொழுது அவருக்கு கிடைத்த ஞானத்தை கொண்டு எவ்வளவு விஷயங்களை சொல்லியிருக்காருன்னா, இது எவ்வளவு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் அப்படின்னா, அவருக்கு கிடைச்ச ஞானத்துக்கு ஏதாவது அளவு இருக்கா? அவ்வளவு ஞானம். ஆக இந்த பாடலை நாமும் பாடும் பொழுது சிவசக்தியராக அம்மை அப்பனாக நமக்கும் கொஞ்சம் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த நம்பிக்கையோடு நம்ம இந்த பாடலை பாடுவோம். தோடுடைய செவியன் விடையேறி ஓ தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் உனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீருடைய பிரம்மாபுரம் ஏவிய பெம்மான் இவன் அன்றே. திருச்சிற்றம்பலம். உங்க கருத்தை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலமலையான ஈசனே என்னப்பனே, தேவாதி தேவனே போற்றி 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 போற்றி.